ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம தமிழ்நாடு அரசுலேருந்து விட்டிருக்கக்கூடிய கிராம உதவியாளருக்கான காலி பணியிடங்களுக்கான விவரங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். மொத்தமாக ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு வேக்கன்சியானது விட்டிருக்காங்க. மாவட்ட வாரியாக அறிவிப்பானது வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு டென்த்து படிச்சிருந்தாலே போதுமானதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி டேட் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த வேலைக்கு எந்தவித தேர்வு கட்டணமும் கிடையாது. வாங்க இந்த வேலைக்கான டீட்டெயில்ஸை கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசுலேருந்து வருவாய் மற்றும் பேரிடர் வேளாண் மேலாண்மை துறையிலேருந்து மொத்தமாக ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது கிராம உதவியாளருக்கான வேக்கன்சியானது விட்டிருக்காங்க. நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க. ஆனால் அஃபிஷியலாக ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது வேக்கன்சி மட்டும்தான் தற்போதைக்கு விட்டிருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் விவரம் பார்த்தீங்கன்னா பேசிக் பே பார்த்தீங்க அப்படின்னா பதினோராயிரத்தி நூறுலேருந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நூறு வரைக்கும் உங்களுக்கு அடிப்படை சம்பளமானது இருக்குது. அலவன்ஸ்லாம் நிறைய இருக்குது. அது என்னென்னு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த வேலைக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா நான் முன்னதாக சொன்ன மாதிரி மினிமம் நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தாலே போதுமானது. அதுக்கு மேலே நீங்கள் என்ன வேணாலும் படிச்சிருக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ஏழு வயது வரை உள்ளவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த வேலைக்கு எந்தவித விண்ணப்ப கட்டணமும் கிடையாது. இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக திறனறிவு தேர்வு ஒன்று வைக்கிறாங்க. அடுத்ததாக ஒரு இன்டர்வியூ வச்சு தான் உங்களை செலக்ட் பண்ணுறாங்க. இது முற்றிலும் ஒரு நிரந்தரமான தமிழ்நாடு அரசு வேலை தான். வேலைக்கான பணியிடம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணுறீங்களோ, அதாவது நீங்கள் எந்த கிராமத்தில் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த கிராமம் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட்டும் எண்டிங் டேட்டும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் முன்ன பின்ன இருக்குது. அது என்னென்னு பார்த்துக்கோங்க. இந்த வேலைக்கான ரிட்டன் டெஸ்ட்டுக்கான எக்ஸாம் டேட் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைக்கி வைக்கிறாங்க. இந்த வேலைக்கான இன்டர்வியூ டேட் பார்த்தீங்க அப்படின்னா இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள்ள நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்தில் உள்ள ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நிரந்தரமான தமிழ்நாடு அரசு பணி. ஒன்ஸ் நீங்கள் இந்த வேலைக்கு செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த ஒரு பதினாலு நாட்லேயே பணிக்கான ஆர்டரானது கொடுத்துருவாங்க. வாங்க இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போது செங்கல்பட்டு மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷனை காமிக்கிறேன். இப்போது செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருக்கழுக்குன்றம் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேக்கன்சி ஆனது கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மதுராந்தகத்தில் இருபத்தி மூணு வேக்கன்சி ஆனது கொடுத்துருக்காங்க. அந்த இருபத்தி மூணு வேக்கன்சி வந்து எந்தெந்த கிராமம் அப்படிங்கிறத ரைட் சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வடக்கு புத்தூர், வேப்பங்கரணை, முருங்கை அப்படின்னு நிறைய கொடுத்துருக்காங்க. அடுத்து செய்யூரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது வேக்கன்சி ஆனது கொடுத்துருக்காங்க. அதுக்கான கிராமங்களும் பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. தாம்பரத்தில் இரண்டு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. வண்டலூரில் ஆறு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. பல்லாவரத்தில் எந்த ஒரு வேக்கன்சியும் இல்லை. மொத்தமாக இந்த மாவட்டத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஒரு வேக்கன்சி ஆனது கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக நோட்டிஃபிகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை என்னென்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்கள் மாவட்டத்துக்கு எத்தனை வேக்கன்சி ஆனது கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத. ஒரு சில மாவட்டத்துக்கு நூறுக்கும் மேற்பட்ட வேக்கன்சி கூட கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் எப்படி ஃபில்லப் பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாம். இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியலாக கவர்மெண்ட்லேருந்து விட்டுருக்கக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம். இது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு சில இது மாறுபடும். அது என்னென்னு செக் பண்ணிக்கோங்க. இங்கே ரைட் சைடில் டாப் கார்னரில் புகைப்படம் அப்படின்னு கொடுத்துருக்க இடத்துல உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. அடுத்ததாக விண்ணப்பதாரரின் பெயரில் உங்களுடைய பெயரை எழுதிக்கோங்க. அது உங்கள் ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ அது மாதிரி எழுதிக்கோங்க. உதாரணத்துக்கு உங்கள் டென்த்து மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ அது மாதிரி எழுதிக்கோங்க. அடுத்தது தந்தை அல்லது கணவரின் பெயர் கேட்டிருக்காங்க, அதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து இருப்பிட முகவரி கேட்டிருக்காங்க, அது வந்து பின்கோடோட நல்லா தெளிவாக எழுதிக்கோங்க. பிறந்த தேதி கேட்டிருக்காங்க, அதையும் எழுதிக்கோங்க. வயது கேட்டிருக்காங்க. அடுத்ததாக பாலினம் கேட்டிருக்காங்க, அது என்னவோ மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக சாதி மற்றும் உட்பிரிவு அப்படின்னு கேட் கொடுத்துருக்காங்க. அதாவது எப்படின்னா, இப்போது உதாரணத்துக்கு நீங்கள் எம்பிசி கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா அந்த எம்பிசியில் என்ன உட்பிரிவு அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக எழுதிக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வேளை மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்க அப்படின்னா ஆம் கொடுத்து அதுக்கான அடையாள அட்டையை இணைக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஆதரவற்ற விதவையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம் இல்லை எதுவோ கொடுத்துக்கோங்க. முன்னாள் இராணுவத்தினராக இருந்தீங்க அப்படின்னா ஆம்னு கொடுத்துக்கோங்க. பணியிடம் கோரும் கிராமம், இந்த பணியிடம் கோரும் கிராமத்தில் நீங்கள் எந்த கிராமம் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த கிராமத்தில் தான் உங்களுக்கான வேலை வாய்ப்பானது இருக்க போகுது. அது என்னவோ நீங்கள் கரெக்டாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இருப்பிடத்திற்கான டீட்டெயில்ஸான கேட்டிருக்காங்க. இருப்பிட மாவட்டம்னு கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுடைய மாவட்டத்தை மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கான நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் ஜெராக்ஸை இதில் இணைச்சிடுங்க. அடுத்ததாக இருப்பிட வட்டம் என்னன்னு கேட்டிருக்காங்க. உங்களுடைய தாலுக்காவை மென்ஷன் பண்ணிவிடுங்க. உங்களுடைய கிராமத்தை இதில் தெளிவாக எழுதிடுங்க. அடுத்து உங்களுடைய கைபேசி என்ன கேட்டிருக்காங்க, அதையும் கொஞ்சம் தெளிவாக எழுதிடுங்க. மின்னஞ்சல் முகவரியும் கேட்டிருக்காங்க, அதையும் என்னவோ மென்ஷன் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு குறைந்தபட்சம் டென்த்து முடிச்சிருந்தாலே போதுமானது. அதுக்கு மேலே நீங்கள் என்ன வேணாலும் படிச்சிருக்கலாம். இதில் உங்களுடைய அதிகபட்ச கல்வி தகுதி என்னவோ அதை இங்கே தெளிவாக மென்ஷன் பண்ணி எழுதிடுங்க.
அடுத்தது ஓட்டுநர் திறன் விவரங்கள் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு மிதிவண்டி ஓட்ட தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. உங்களுக்கு டூ வீலர் ஓட்ட தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. ஆம்னு கொடுத்தீங்க அப்படின்னா கீழே டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் கேட்டிருக்காங்க. அதையும் எழுதிட்டு அந்த டிரைவிங் லைசன்ஸ் வேலிடிட்டி பீரியட் கேட்டிருக்காங்க. அதுக்கான எக்ஸ்பைரி டேட்டை இங்கே கீழே எழுதிடுங்க. அடுத்ததாக நாள் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் இந்த அப்ளிகேஷன் என்றைக்கு ஃபில்லப் பண்ணி அனுப்புகிறீங்களோ அந்த டேட்டை மென்ஷன் பண்ணிவிட்டு கீழே இடத்துல உங்களுடைய ஊரை மென்ஷன் பண்ணிக்கோங்க. இங்கே விண்ணப்பதாரின் கையொப்பம் கேட்டிருக்காங்க. உங்களுடைய சைனை தெளிவாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் யாருக்கு அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெறுநர்னு கொடுத்துட்டு வட்டாட்சியர் உங்களுடைய எந்த வட்டம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த டேஷ் கொடுத்துருக்காங்க, அதில் எந்த வட்டம்ங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக செங்கல்பட்டு மாவட்டம் அப்படின்னு இதில் கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ். ஒரு சில அப்ளிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ப்ரூஃப்க்கான ஜெராக்ஸு எல்லாமே இதிலே இணைக்க சொல்கிறாங்க. என்னென்ன ஜெராக்ஸ் இணைக்க சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் பார்த்துக்கோங்க. பெரும்பாலும் வந்து டென்த்து மார்க் ஷீட்டு, உங்களுடைய நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், உங்களுடைய ஆதார் கார்டு சர்டிஃபிகேட் ஜெராக்ஸு, இது மாதிரி எல்லாமே ஜெராக்ஸ் மட்டும் இணைக்க சொல்லியிருக்காங்க. அது என்னென்னன்ட்டு நீங்கள் தெளிவாக நோட்டிஃபிகேஷனில் பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன் வித்து செங்கல்பட்டு மாவட்டத்துக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் நான் இப்போ வரைக்கும் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன் வித் அப்ளிகேஷனுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது என்னன்னு பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு ஒரு ஒன்பது மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷனானது நமக்கு விட்டுருக்காங்க. மற்ற மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன் விடும்போது நான் தெளிவாக வீடியோவில் அப்டேட் பண்ணுவேன். இதை நீங்கள் மறக்காமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.